ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
ஏய் லூசி, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு நீ பாட்டுக்கு இப்படி அழுகிற மாதிரி மூஞ்சி வச்சிருக்க? என்னவா உனக்கு இப்போ?
இல்லை, சாரி, என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, சாரி.
அடேங்கப்பா, மேடம் என்கிட்ட சாரிலாம் கேட்குறீங்க, இதெல்லாம் கேட்க தோணுமா உங்களுக்கு?
இல்லை, நான் பண்ணது தப்பு தானே, சாரி.
அடிச்சி வாய மூடு, என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி சாரி சாரின்னு கேட்டுட்டு இருக்க.
இல்லை, இருந்தாலும் என்னால் தானே.
இங்கே பாரு, இப்போ தேவையில்லாமல் நச நச நசன்ட்டு சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருந்த பலார்னு அடிச்சிருவேன் பார்த்துக்க. இப்போ என்ன பண்ண? வாமிட் தானே என் மேலே பண்ண, வேற ஏதாவது பண்ணியா என்ன?
அதுக்கு இல்லை, எனக்கே இன்னொருத்தவங்க வாமிட் பண்ணால் ஒரு மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் மேலே வேற வாமிட் பண்ணிட்டேன், அதனால தான் சாரி.
ஷப்பா விடுப்பா சாமி. எப்பா நீ வாமிட் எடுத்தது கூட எனக்கு பெருசாக தெரியலம்மா, நீ பேசுகிறத எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்குது. தயவுசெய்து வீட்டுக்கு வாம்மா, போகலாம்.
நான் வேணா உங்கள் ஷர்ட்டை துவைச்சி தரவா?
இல்லை, நீ இப்படி லூஸ் மாதிரி இங்கே நின்று பேசிக்கிட்டே இரு, நான் போய் உங்கள் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட போகிறேன். இங்கே நின்று எவ்வளோ புலம்ப முடியுமோ அவ்வளோத்தையும் புலம்பிட்டு வா, சரியா? என்ன சவுண்டவே காணோம்? என்னடி ஆச்சு உனக்கு? மொதல் அழுதுகிட்டு இருந்த, இப்போ பொசுக்குன்னு என் பக்கத்தில் நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்க.
வீட்டுக்கு போகணும்ல, அதான் வந்தேன்.
ஓ அப்படிங்களா? அப்போ இன்ன வரைக்கும் லூசு மாதிரி புலம்பிட்டு இருந்தா அது?
அது ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானே. அதுக்காண்டி நீங்கள் போய் பிரியாணி சாப்பிடும்போது நான் போய் எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட மாட்டேனா? நீங்கள் எனக்கு இல்லாமல் காலி பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
அடிப்பாவி, இப்போதான் எல்லாத்தையும் வாமிட் பண்ண, திரும்பி பிரியாணி சாப்பிட போறேன்னு கிளம்புற.
அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா என்ன? எல்லாத்தையும் வாமிட் பண்ணிட்டேன்ல, எனக்கு இப்போ பசிக்கும்ல, நான் சாப்பிடணும்ல.
பேசுறத பாரு, சின்ன பிள்ளை பேசுகிற மாதிரி. ஷப்பா, இவளை வச்சுக்கிட்டு.
சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
சரிம்மா தாயே, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
ஓகே.
இப்போ என்னடி?
அது ஒன்றும் இல்லை, thanks சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
லூசு லூசு.
என்ன லூசுன்னு சொல்கிறீங்க?
அப்புறம் என்ன சாமி, நீ மொத வீட்டுக்கு போமா மொத.
உங்களுக்கு நான் வாமிட் பண்ணது அருவருப்பாகவே இல்லையா?
ஏண்டி அப்படி கேட்குற?
இல்லை, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தால் திட்டியிருப்பாங்க, அதான் கேட்டேன்.
அடிச்சி, நீ வேணும்னா பண்ண, தெரியாம தானே பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயும் எனக்கு குழந்த மாதிரி தான்.
என்னடி அப்படி பார்க்குற?
என்னது, நான் உங்களுக்கு குழந்தையா?
ஆமாம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை ஒரு குழந்த மாதிரி தான் நினச்சி ஃபீல் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னது குழந்த மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணுறாரா? ஐயோ, ஏற்கனவே நமக்கு புரியாது, இதில் வேறு இவர். இல்லை, எனக்கு சத்தியமாக புரியலை.
எங்கள் அம்மா எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப நீயும் ஒரு பொண்ணு தானே, அதுவும் சின்ன பொண்ணு, இதில் என்ன இருக்குது? அதனால தான் குழந்த மாதிரின்னு சொன்னேன். போதுமா?
அவ்வளோதானா?
ம் ஆமாம், வேற என்ன?
ஒன்றும் இல்லை. என்ன நீ மட்டும் வந்திருக்க, மித்தவங்களா எங்க? இந்தா பின்னாடி வராங்க அத்தை. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனு வாமா. இந்தா வரேம்மா. நாங்களாம் நல்லா இருக்கோம்ப்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ம் அதெல்லாம் நல்லா இருக்கோம்க்கா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு வந்திருந்தாங்கல்ல, என்ன சொன்னாங்க? அதெல்லாம் பூவே வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இனி அடுத்து நிச்சயதார்த்தமும் கல்யாணம் மட்டும்தான். என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, திடீர்னு பூ வச்சுட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு இந்த பொண்ணு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு உங்கள் பொண்ணு தான் வேணும் அப்படி இப்படின்னு நிறையா பேசி எப்படியோ எங்கள் மனசை மாற்றி ஒரு வழியாக பூ வச்சுட்டு போயிட்டாங்க. இனி அடுத்த நிச்சயதார்த்த தேதியும் கல்யாண தேதியும் மட்டும் குறிக்கணும். அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்க்கணும். என்னன்னு ஒரு நாள் வர சொல்லியிருக்காங்க எல்லாம் பேசுகிறதுக்கு. அப்படிங்களாக்கா, ரொம்ப சந்தோஷம். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அத்தை நாங்கள் உள்ளே போகிறோம். ம் சரிம்மா. எங்கே ராசாத்தியை காணோம்? இந்தா இருங்கக்கா கூப்பிட்றேன். வந்துட்டேன் வந்துட்டேன், நானே வந்துட்டேன். என்னங்க்கா நல்லா இருக்கீங்களா? ம் நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கோங்க்கா. அப்புறம் என்ன திடீர்னு பூ வச்சுட்டு போயிட்டாங்களாம்ல? ஆமாப்பா, அவங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் நம்ம மாப்பிள்ளை குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருந்துச்சு. அதனால சரின்னு பூ மட்டும் வைக்க சொல்லியாச்சு. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்ன, அடுத்து கல்யாண சாப்பாடு தான். கல்யாணம் மட்டும் முடியட்டும், உங்களுக்கு பெரிய விருந்தே வச்சிடலாம். சரிம்மா, நீ அப்புறம் விருந்து வை, நீ இப்போ வந்து உட்காரு வா. அண்ணி, பெரியவளும் அனு பாப்பாவும் தான் போன மாதிரி இருக்கு. இன்னும் மதியையும் அதுவும் எங்கே காணோம்? அதுவாமா, மது இருந்தா பின்னாடி வந்துட்டுருக்கா. மதிய வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாருல மேனேஜர், அவர் கூட வர சொல்லியிருக்கோம். ஏன்னா காரில் இடம் பத்தலையா, அதனால தான். ஏன் நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் அவளை மட்டும் தனியாக வர சொன்னீங்க? இல்லைம்மா, அந்த பையன் நல்ல பையன் தான், அதெல்லாம் பத்திரமா கொண்டு வந்து விட்டுருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி ஆஃபீஸ்க்கு மதி போகும்போது அந்த பையன் தான் லேட் ஆச்சுன்னா கொண்டு பத்திரமா வந்து விட்டுட்டு போவான். என்கிட்ட சொல்லி தான் விட்டுட்டு போவான். அதுவும் நல்ல பையன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் அப்போ சரிங்க அண்ணி. உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லை? நான் இடம் பத்தலேன்னு தான் அவளை அந்த பையன் கூட வர சொன்னேன், மித்தபடி வேறு எதுவும் இல்லை. அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. முன்னாடிலாம் மதியம் ஆஃபீஸ்க்கு போகும்போது ஒவ்வொரு நேரம் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு லேட்டாக தான் வருவா. அப்போ அந்த பையன் தான் ட்ராப் பண்ணுவான். வந்து வீட்டுக்குள்ளே வந்து சொல்லி விட்டுட்டு தான் போவான். அதுவும் என்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பையனை பற்றி எனக்கும் தெரியும். ரொம்ப சந்தோஷமா, நான் கூட பயந்துட்டே இருந்தேன் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க போறீங்களான்னு. ஆமாம், மதி நம்ம ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து வேலை பார்த்துருக்கால. ம் ஆமாக்கா. அப்புறம் ஏன் இப்போ வேலைக்கு வரல, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைக்கா, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வேற ஊரில் இல்லை, அவர் வேற ஃபாரின் போயிட்டாரு. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தானே. பாரு பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு எப்படிலாம் வந்து வேலைக்கு விட்டு சம்பாதிக்கிறா பாரு, புருஷனையும் வெளியூருக்கு அனுப்பிட்டா, அப்படி இப்படி நிறையா தப்பாக பேசினாங்களா. அதான் எனக்கு மனசு கேட்கல. ஏற்கனவே என்னை தப்பாக தான் சொல்லுவாங்க, ஏன்னா இவர் என் கூட இல்லாதனால. என் பிள்ளையும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்காவது கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்குது, அவள் இப்போ தான் சின்ன பொண்ணு, அவளையுமே அவங்க வந்து கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அந்த ஊரில் இருக்கவே பிடிக்கல. நான் வேறு வீடு தான் பார்க்க சொல்லியிருக்கேன் நானே.
என்னங்க நீ சொல்கிறீங்க? இப்படி இல்லாமல் பேசுவாளுக அவளுக?
ஆமாம் ராசாத்தி, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க. தெருவில் நடந்து போக முடியாது. எதையாவது நாங்கள் போனாலே எங்களை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே நான் அவ்வளோக்கா வெளியே போக மாட்டேன். அப்படி போனாலுமே நான் ஆட்டோ வர சொல்லிடுவேன் வீட்டுக்கிட்டே, அதில் ஏறி போயிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். எங்களுக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, என்ன பண்ணுறதுனே தெரில.
ஓய்,
என்ன?
ஏன் மேடம் திரும்ப மாட்டீங்களோ?
சொல்லுங்க, கேட்குது.
திரும்பாட்டி போ.
இப்போ என்ன உங்களுக்கு?
அடிப்பாவி, இன்ன வரைக்கும் நிற்க வச்சு நீ தானே கேள்வி கேட்ட, இப்போ நீ மூஞ்சி திருப்பிட்டு போற?
ஒன்றுமில்ல.
இங்கே பாரு, ஒன்றே ஒன்று தான் சொல்வேன். நீ எதுக்காண்டி என்கிட்ட கேட்டேன்னு எனக்கு புரியுது. நான் உங்ககிட்ட வந்து என்னை லவ் பண்ணு, நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம்லாம் சொல்ல மாட்டேன், புரியுதா? ஏன்னா நானே இப்போ தான் செகண்ட் இயர் போயிட்டுருக்கேன். அப்படின்றப்ப எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது. இன்னும் நான் ஒரு ஸ்டேஜுக்கே வரல. அப்படின்றப்ப நான் உன்னையும் ஏமாற்றி என்னையும் ஏமாற்றி என் வீட்டில் உள்ளவங்களையும் ஏமாற்ற நான் விரும்பலை, புரியுதா? அதனால உங்ககிட்ட வந்து எனக்கு பேச பிடிக்கும், அதனால் பேசுகிறேன். நான் ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட வந்து சொல்வேன். அது வரைக்கும் எனக்காண்டி வெயிட் பண்ணால் போதும். வெயிட் பண்ணுறதும் உன் இஷ்டம்.
என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க?
ஏய் லூசு, அடி வாங்க போகிற. இதைத்தானே என் வாயிலேருந்து எதிர்பார்த்த? நடிக்காத. அப்படியே அப்படியே பொண்ணுங்களை நினச்சாலே அப்படியே உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒரு மாதிரி பேசுறது. ஏன்டி இப்படி இருக்கீங்க?
அப்படிலாம் இல்லையே.
அப்படியா? அப்போ நீ எனக்கெல்லாம் செட் ஆக மாட்ட. நான் வேற பொண்ணை தான் தேடணும் போல திரும்பி. என்னடி முறைக்கிற?
இப்பயே இப்படி பேசுகிறீங்க, இதில் வேற உங்களுக்கு வெயிட் பண்ணணுமாக்கும்? நீங்கள் இப்போயே இப்படி பேசும்போது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மாறிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? நான் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான், அப்படி தானே?
இந்த பத்தியா இப்பயும் புத்திய காமிச்ச பத்தியா? பொண்ணுங்களே இப்படி தாண்டி அப்படின்னு நாங்கள் எது சொன்னாலும் நம்பிட்டு உடனே எங்ககிட்ட சண்டைக்கு அள்ளிடுறீங்க. ஏன்டி இப்படி இருக்கீங்க?
அப்படிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை, போங்க மதங்கிட்டு.
அடேங்கப்பா, பார்த்து கழுத்து சுலுக்கிக்க போகுது.
எனக்கு தானே, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் எனக்கு தான் கஷ்டம்.
தேவையெல்லாம் பேசாதீங்க.
அடேங்கப்பா, கோவம்லாம் வருது போல. பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளுக்கும் ரோஷம்லாம் வருது. சரி சரி, அங்கே ஏதோ பொண்ணு நிற்கிது பாரு, அழகா இருக்கு. என்ன இன்னும் சத்தத்தையே காணோம்? திரும்பி தான் பார்ப்போமே.
என்னடி, அதான் நீ போயிட்டு இல்லை, அப்புறம் என்ன என்னைய முறைச்சிக்கிட்டு திரும்பி பார்க்குற?
இல்லை, என்னன்னு கேட்குறேன். என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக இருக்கா?
இல்லைம்மா, விக்கலா இருக்கு.
அதானே பார்த்தேன், எல்லாரும் மாதிரியும் நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க. பேசாதது வரைக்கும் அப்படியே பின்னாடியே வர வேண்டியது, அப்படியே பேசிட்டா அப்படியே மறந்துட வேண்டியது, அப்படி தானே?
இல்லை, எனக்கு ஒரு டவுட். இப்போ பேசுன்றியா பேச வேணான்றியா? சண்டைக்காரி.
என்ன?
லூசாடி நீ. உன் காலேஜில் தானே நானும் படிக்கிறேன். எந்த பொண்ணுங்கள்ட்டையாவது நின்று பேசியிருக்கதை பார்த்துருக்கியா? சொல்லு பார்ப்போம். மதிய காட்டா கூட ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கு மேலே நின்று பேச மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் சொன்னோன்னே எல்லாத்தையும் நம்பிடுறது, அப்படியே சும்மா விளாட்டுக்கு சொன்னாலும் அப்படியே நம்பிடுறது, நம்பி என்கிட்ட சண்டை போடுறது, அப்படி தானே? அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, அப்படி தானே? உன்கிட்ட பேசின மாதிரி நான் வேற யார்ட்டையாவது பேசி நீ பார்த்துருக்கியா? சொல்லு பார்ப்போம். உன்னை பிடிச்சிருக்க போய் தானே உன்கிட்ட வம்பிழுக்கிறேன், பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தவங்களை தேடி போவேன்? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தா மட்டும் எனக்காண்டி வெயிட் பண்ணலாம், இல்லைன்னா எனக்கு வெயிட் பண்ண தேவையே கிடையாது. உங்கள் ஃப்யூச்சரை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம், சரியா? நான் அதில் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நான் ஏதாவது சொன்னால் உடனே அழ வேண்டியது, இல்லைன்னா பேசாமல் இருந்துக்கிறது, அப்படி தானே?
சாரி, இனிமேல் உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டாடா. இவளுக்கு எவ்வளோதாண்டா லெசன் எடுக்கிறது? சாமி, நம்மளை புரிஞ்சுக்கிறாளா புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறாளா? எப்பா இவளுகளை வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டாவது போய் நச்சு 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 நச்சுன்னு முட்டிக்கணும். என்னடி அழுவேன்னு பார்த்தா சிரிக்கிற?
நான் எதுக்கு அழுகணும்?
அடிப்பாவி, நீ சின்ன பிள்ளையே தான். அப்படியே சின்ன பிள்ளை கோச்சுக்கிட்டா தூக்கி வச்சு கொஞ்சுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நீயும். அதை கரெக்டாக நிரூபிச்சிட்ட. எப்போ உன்னையெல்லாம் நான் எப்படி தேத்தி கொண்டு வரதுன்னு எனக்கே தெரியலை. எங்களுக்கு சங்கம் ஆரம்பிக்கணும் பசங்களுக்குன்னு. உங்களை புரிந்து கொள்வது எப்படின்றதுக்காண்டியே சங்கம் ஆரம்பிச்சே ஆகணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சங்கம் ஆரம்பிச்சிருவோமா? இவளுக தொல்லை தாங்க முடியலை. எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காளுக. நம்ம சங்கம் ஆரம்பித்து நம்ம இவளுகளை கவுக்குறோம். ஓகே, யார் யாருக்கு சங்கம் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இறக்கி விடுங்க என்ன.
ரொம்ப தாண்டி தூக்கும்போது ஈன்னு பல்ல காமிச்சா இப்போ என்ன? ஆமாம், உனக்கு வயசு எத்தனை?
18 ஆகி ஒரு மாதம் ஆகுது.
ஏம்மா எல்கேஜி பாப்பா, உனக்கு லாலிபப் வேணுமா இல்லைன்னா பிஸ்கட் வேணுமா?
நான் என்ன சின்ன பிள்ளையா லாலிபப் சாப்பிட்றதுக்கு? அதெல்லாம் இல்லை, நான் ஃபஸ்ட் இயர் போகிறேன் தெரியுமா?
இதெல்லாம் நல்லா வக்கனையாக பேசு. எதை தெளிவாக பேசணுமோ அதெல்லாம் பேசிடாத.
சரி, இறக்கி விடுங்க.
அடியே நில்லடி, பார்க்குறவங்க நம்மளை கல்லை கொண்டு எரிஞ்சு போகிறாங்க. 8 நிமிஷமாக நம்ம பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பாட்டு, ஒரு ரொமான்ஸ் ஏதாவது ஒன்று நடந்துச்சா இனியும் கொண்டு வரலன்னு வச்சுக்க, நாளைக்கு கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஒழுங்கா ஒரு பாட்டை போட்டு விடுங்க.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என்
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். ஸோ வேறு எதுவும் கிடையாது. என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன வைஷ்ணவிக்கு மட்டும் பேர் கொடுக்கல, அவங்க தங்கச்சிக்கு மட்டும் பேர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அவங்க கேட்டது என்னென்னா, எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் வந்து பேர் கொடுக்க முடியாது, அது உங்களுக்கே தெரியும். அது வந்து அணுவோட தம்பின்றனால வந்து மதுக்கு அவங்க தான் பேர், அதனால நான் அப்படி வந்து அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வைஷ்ணவிக்கு வந்து பேர் வரும், ஆனால் இப்போ வராது, அது கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா இன்னும் நான் யாருக்குமே ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணல. எல்லாரும் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஹிண்ட் மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் நான் ஸ்டோரிக்குள்ளே போகாதப்ப ஒவ்வொருத்தரோட ஸ்டோரி இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ தான் அணுவோட ஸ்டோரியவே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படின்றப்ப இன்னும் வந்து மதியோட ஸ்டோரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இவங்க ரெண்டு பேர் ஸ்டோரியும். என்னென்னா, இப்போ நான் வைஷ்ணவி ஸ்டோரி கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மூணுமே குழப்பிடும். அதனால தான் சொல்கிறேன், வைஷ்ணவியோட ஸ்டோரி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்போ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவியை வந்து இடையில ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னனால தான் இப்போ நான் எடுக்காமல் வச்சுருக்கேன். வேறு எந்த இதுவும் இல்லை. நான் எதுக்காண்டி வந்து மதுக்கு வந்து பேர் கொடுத்தேன்னா, அது வந்து சும்மா சேடாக காமிக்கக்கூடாது, கொடுமை பண்ணுற மாதிரி காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு லவ்வபிள் பேராக காமிக்கணும், க்யூட்டாக சண்டை போடுறது. உங்களுக்கே தெரியும்ல, லவ்வர்ஸ்குள்ளே எப்படிலாம் சின்ன சின்ன சண்டை, கோச்சுக்கு நிறைய கோச்சிக்குவாங்க, அதை சமாதானப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயத்துக்காண்டி மட்டும்தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் பேர் போட்டேன். மித்தபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு ஸ்டோரி கிடையாது இப்போதைக்கு. அதனால தான் சரி ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களை சும்மா அப்படி வச்சுருக்கேன். ஏன்னா நான் எப்படி மதுவை காமிச்சிருக்கேன்னா, ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான். சின்ன பிள்ளை எப்படி பிஹேவ் பண்ணும் உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட் இயரில் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படின்றப்ப சின்ன பிள்ளை எப்படி பிஹேவ் பண்ணுமோ அந்த மாதிரி கேரக்டர் தான் வந்து மதுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் வந்து இன்னும் அவங்க ஸ்டோரியும் ஸ்டார்ட் ஆகலை. நான் இப்போ தான் உங்களுக்கே திரும்பி திரும்பி சொல்கிறேன், அணுவோட ஸ்டோரி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் அதுக்குள்ளே போகவே இல்லை, ஸ்டார்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அப்படின்ற பட்சத்தில் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் ஸ்லோ ஆகும். உங்களுக்கு ஸ்டோரி போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை டம்மிக்கு தான் வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சும்மா காமெடிக்காகவும் சின்ன சின்ன சண்டை போடுறதுக்காண்டியும் தான் எங்களை பேராக்கி விட்ருக்காங்க. மித்தபடி எங்களுக்கு இன்னும் ஸ்டோரியும் ஸ்டார்ட் ஆகலை. எங்களுக்கு என்ன ஸ்டோரின்னு இது வரைக்கும் தெரியாது.
அதனால நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க, எங்களுக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் வந்து எதுக்காண்டி எங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னா, கதை ஒரே தான் போர் அடிக்கக்கூடாது, இடையில வந்து இந்த மாதிரி க்யூட் க்யூட்டாக நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் எங்களை வச்சுருக்காங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் போகிறத வந்து சின்ன பிள்ளை சண்டை மாதிரி தான் போடுவோம். ஏன்னா நானும் படிச்சுட்டு இருக்கேன், மதுவும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப உங்களுக்கே தெரியும் படிக்கிற பசங்க எப்படி சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்ற. அதனால தான் எங்களை கொண்டு வந்திருக்காங்க. மித்தபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. அதுக்காண்டி வைஷ்ணவிக்கு பேர்லாம் கொடுக்காமலாம் இல்லை, பேர் இருக்குது, ஆனால் வேறு மாதிரி உள்ள வரும். ஓகேவா? அதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி ஸ்டோரி, என்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரி மூவ் பண்ணிக்கிறேன் நான்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து வீடியோ சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டிங் கொடுக்குறதா இருக்கட்டும், அப்ரிஷியேட் நிறையா பண்ணுறீங்க. I'm so happy. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எனக்கு அந்த கமெண்ட் வந்து படிக்கும்போதும் சரி, அதுக்கு ரிப்ளை பண்ணும்போது நான் சந்தோஷமாக பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போடும்போது கூட எனக்கு அந்தளவுக்கு இல்லை, இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நான் அது ஓகேனா அதுக்கேற்ற மாதிரி நான் கொண்டு போகிறேன். ஓகேவா? போரிங் இல்லாமல் கொண்டு போகிறேன். ஓகேவா? நீங்கள் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் அக்கா போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் தான் பார்க்குறீங்க, நான் எடுக்கிறது தான் எடுப்பேன். நான் உங்களுக்கு தான் எப்படி வியூ உங்களுக்கு அங்கிட்டிருந்து பார்க்கும்போது தான் தெரியும் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் இந்த கார்ட்டூன் சேனல் மட்டும் பார்க்க மாட்டீங்க, நிறைய கார்ட்டூன் சேனல் பார்ப்பீங்கன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா இந்த கார்ட்டூன் சேனல் பார்த்து நான் வந்தனால தான் இதை எடுக்கணும், இப்படி வீடியோலாம் எடுக்கணும்னு எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கும் தோணும்ல, இப்படி இருக்கணும்க்கா, இது போர் அடிக்குதுக்கா அப்படின்னு நம்ம அந்த இடத்துல கமெண்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி நீங்களும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் எனக்கு சிஸ்டர்ஸு பிரதர்ஸு எல்லாமே எல்லாமே தான், அம்மா அப்பா எல்லாமே தான். நீங்கள் யார் யார் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எல்லாருக்குமே thanks.
Sorry friends, ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நாளைக்கு வீடியோ வராது. ஏன்னா ஒர்க் இருக்குது, அதனால தான் இன்றைக்கி வீடியோ போட்டாச்சு. எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுறலான்னு பார்த்தேன். ஆனால் நாளைக்கு போட முடியாத காரணத்தினால இன்றைக்கி வீடியோ போட்டுறேன். அதுவும் சின்னதாக தான் எடுத்து போட்டிருக்கோம். செவ்வாய்க்கிழமை பெரிய வீடியோவாக போட்டுடலாம். சாரிங்க, மன்னிச்சிக்கோங்க, கோச்சிக்காதீங்க. செவ்வாய்க்கிழமை பெரிய வீடியோவாக பார்க்கலாம். ஓகேவா?